அஸ்கிதங்க நமஸ்காரம், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to PRIYARAJANJT DESIGNER HUB. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்போஸ்லேயே டபுள் கலர் Flate loaded பார்க்க போகிறோம். நான் 3 இன்ச்சு லென்த்தில் ஹாஃப் இன்ச்சை விட ஒரு பாயிண்ட் கம்மியாக அகலத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். அதுக்குள்ளே வந்து நான் கொஞ்சம் லிட்டில் வந்து க்ளூ கொடுத்து நான் அந்த எம்போஸ்டுக்காக நான் பைப்பிங் த்ரெட்டை வந்து நான் ஒட்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் அங்கே ஜிக்ஜாக் ஸ்டிக்கு போடணும், பட் இது வந்து நகர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால ரொம்ப சின்னதாக நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் ஃபுல்லாகவே ஜிக்ஜாக் ஸ்டிக்ஸ் போட்டுட்டேன். அப்புறம் 3 இன்ச்சு இல்லையா, ஸோ அதுலேருந்து ஒவ்வொரு இன்ச்சை நான் அடையாளப்படுத்திக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டு ரெண்டு கலர் நம்ம வந்து கலர் கலராக யூஸ் பண்ண போகிறோம். நான் பிங்க்கையும் எல்லோவையும் தான் யூஸ் பண்ண போகிறேன். அது வந்து நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் 1 1 இன்ச் வந்து அளந்து வச்சுக்கிறேன். நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் அந்த கார்னர் வந்து நம்ம என்ன ஃப்ளாட்டட் லோட் பண்ணும்போதும் ஷார்ப் இருந்தால் ஷார்ப்னஸ் வேணும். ஸோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே லிட்டில் கிராஸில் ஸ்டார்ட் பண்ணி அதை பக்கத்து பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சு ஒரு லாக், ஒரு ஸ்டிச்சு ஒரு லாக்குன்னு போட்டுக்கிட்டே வந்தால் தான் கார்னர் உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த கார்னரில் முடிகிற வரைக்கும், இப்போது இந்த ஒரு மேலேருந்து இந்த சின்ன இந்த கார்னர் ஒரு நீளம் இருக்கும் இல்லையா, இந்த நீளம் முடிகிற வரைக்கும் நீங்கள் மெதுவாகவே போடணும். ரெண்டு ரீசன் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ் வரணும். ரெண்டாவது ஒன்று, இந்த பைப்பிங் த்ரெட்டோட பிசர் வந்து வெளியே தெரிஞ்சிடக்கூடாது. அதை வந்து நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும். ஸோ ஃப்ளாட் நம்ம லோடட் ஸ்டிச் எதுவாக இருந்தாலும் நெருக்கமாக போட பழகணும். நீங்கள் பேசிக் போடும்போது இதெல்லாம் நெருக்கமாக போட பழகிட்டிங்கன்னா இப்போ இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஷார்ப்பும் அந்த ஷார்ப்பும் வர்ற வரைக்கும் நான் கொஞ்சம் மெதுவாக தாங்க போட்டேன். அதுக்கப்புறம் நான் ஈஸியாக ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு 1 இன்ச் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்குமே இதே மாதிரி நெருக்கமாக நான் ஃப்ளாட் போட்டுகிட்டே வந்துட்டேன். ஒரு சின்ன ஸ்டிச்சு, அதுக்கு பக்கத்தில் லாக் ஸ்டிச்சு. நான் லாக் ஸ்டிச் எங்கே போடுறேன்னா, நான் ஒரு பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள், அந்த லைன்லேயே தான் நான் லாக்கும் போடுவேன். அப்படி பண்ணால் தான் நமக்கு இந்த ஷேப் வரும். எல்லா இடத்துலையும் ஷார்ப்ஸ் வரும், அந்த ஷேப்ஸ் வரும். நான் இந்த 1 இன்ச் வரைக்கும் பிங்க் முடித்ததுக்கப்புறம் லாக் பண்ணிவிட்டு, ஸோ நமக்கு ஆல்ரெடி ஒரு கிராஸ் லைன் கிடச்சிருச்சு. ஸோ அதே கிராஸ் லைனில் நான் எகெயின் எல்லோ எடுத்தேன். எல்லோவையும் இதே மாதிரி தான் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் நெருக்கமாக நெக்ஸ்ட்டு 1 இன்ச் வரைக்கும் ஃபுல்லாக நான் லோட் பண்ணி முடிச்சுட்டு லாக் பண்ணி எடுத்துட்டேன். எகெயின் வந்து நான் பிங்க் எடுத்தேன். ஏன்னா ரொம்ப நீளமாக இருக்குது, 2 கலர் மட்டும் போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அந்த 2 கலரையும் நான் ஒரு எகெயின் ஒன் டைம் திருப்பி போடுற மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து இது லென்த் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை 2 இன்ச்சோ இல்லைனா உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு நீங்கள் 2 கலர்ஸில் போட்டுக்கலாம். ஆனால் லோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கணும். இருந்தால் தான் உங்களுக்கு கயிறு வெளியே தெரியாது, இந்த பைப்பிங் த்ரெட் வந்து வெளியே தெரியாது. ஸோ நான் இந்த எல்லோவையும் முடிச்சதுக்கப்புறம் பிங்க்கு ஸ்டார்ட் பண்ணி அந்த பிங்க்கையும் முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த கார்னர் வந்து இப்போ ஃபில் பண்ண வரணும். நாம் எப்படி அப்பில் இருந்த கார்னரை ஃபில் பண்ணோமோ அதே மாதிரி தான் இங்கேயும். நாம் எங்கே கரெக்டாக ஷார்ப் எட்ஜு நம்ம வரைஞ்சிருக்கோமோ அங்கே நம்ம பேக் ஸ்டிச் போட்டு திருப்பி ஆப்போசிட்லேயும் அதே லைனில் கரெக்டாக அழகாக பேக் ஸ்டிச் போட்டு நெருக்கமாக போடணும். ஏன்னா இங்கேயும் நமக்கு வந்து அந்த பிசிறு வரும், அந்த பிசிறு வெளியே தெரியக்கூடாது. நீங்கள் சென்டரில் விட எட்ஜில் வரும்போது இன்னும் நெருக்கமாக இருக்கணும். அதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. ஆப்போசிட் சைடு இப்போ கடைசியாக ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஷார்ப்னஸ் வரணும்ல, அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்டிச்சை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி குட்டி குட்டியாக நம்ம போட்டுக்கிட்டே வந்தோமோ அதே மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க.
எந்த சைடு ஃபினிஷ் பண்ணால் ஷார்ப் வருதோ அந்த சைடு ஃபினிஷ் பண்ணுங்கள். நான் வந்து ஏற்கனவே ஒரு இடத்துல லாக் போட ட்ரை பண்ணியிருப்பேன். அதாவது கீழே கொஞ்சம் அங்கே லாக் போட்டதுக்கப்புறம் இல்லை எங்களுக்கு ஷார்ப் இல்லாத மாதிரி இருக்கிறதுனால அந்த லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி நான் இந்த சைடு வந்து லாக் போட்டிருப்பேன். இப்போ பாருங்களேன், இப்போ அதை ரிமூவ் பண்ணுறேன்னா பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஸ்டிச்சை மட்டும் கரெக்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்ப இந்த எட்ஜ்லேயே முடித்து நான் லாக் பண்ணியிருப்பேன். இதோட ரவுண்டு பார்டர் லைன் வந்து நான் ஜரி த்ரெட்டில் கொடுத்து முடிச்சிட்டேங்க. இதோட ஃபுல் ஒர்க்கிங் வீடியோ இதுதான். கண்டினியூஸாக இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் வரப்போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு ரிலேட்டடாக நான் ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you.